அகமதாபாத் விமான விபத்து எந்த அளவுக்கு கொடூரமானதோ அதில் உயிரிழந்தவர்களினுடைய சடலங்கள் இப்போ உறவினர்கள்ட்ட ஒப்படைக்கப்படாமல் இருக்கிறதும் அதை விட கொடூரமானது. ஒரு சில சடலங்கள் கருகு நிலையில் மீட்கப்பட்டிருந்தாலும் உறவினர்கள்ட்ட இது வரைக்கும் ஒப்படைக்க முடியாமல் இருக்குது. வெறும் ஆறே ஆறு சடலங்கள் மட்டும்தான் உறவினர்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஆறு சடலங்கள் மட்டும்தான் முகத்தோட இருந்த சடலங்கள். மற்ற எல்லாமே துண்டு துண்டாக சிதறி போயிருக்கு, அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிதஞ்சு போயிருக்கு, கருகுன நிலையில் மீட்கப்பட்டிருக்கு. குடும்பங்கள் இன்றைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால், வைத்தியசாலைக்கு முன்னால் வரிசையில் அப்படியே நிற்கிறாங்க. டிஎன்ஏ மரபணு பரிசோதனைக்காக தங்களுடைய மாதிரிகளை கொடுக்கறதுக்காக உறவினர்கள் இன்றைக்கு வரிசையில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் நிற்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கு. மலேசியாவினுடைய எம்ஹெச் த்ரீ செவன் ஜீரோ விமானம் மாயமானது, காணாமல் போனது நம்ம எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும். அந்த விமானத்தில் பயணம் செய்தவர்களினுடைய உடல்கள் கூட இதுவரைக்கும் கிடைக்காம இருந்தது. அதே மாதிரியான ஒரு கொடூரம் தான் இதுவும் கூட. உடல்கள் கிடைச்சிருந்தாலும் கூட இவருடைய உடல் தான் சொல்லி அடையாளம் கண்டு அதை ஒப்படைக்க முடியாத ஒரு நிலம் உருவாகி இருக்கு. நீங்கள் இந்த இப்போ பக்கத்தில் பார்க்குற இந்த ஃபோட்டோவில் இருக்கிற அஞ்சு பேரும், ரெண்டு மூன்று பிள்ளைகளும் கணவனும் மனைவியும் உயிரோடு இன்றைக்கு இல்லை. இதில் இருக்கிற ரெண்டு பேருமே மருத்துவர்கள். ஒருத்தர் வந்து சில நாட்களுக்கு முதல்ல தான் இந்தியாவுக்கு போயிருக்கிறார். அவர் லண்டனில் இருக்கிற ஒரு மருத்துவர், இந்தியாவை சேர்ந்தவர். சில வருஷங்களுக்கு முதல்ல லண்டனுக்கு வந்திருக்கிறார். ரெண்டு பேரும் பத்து வருஷங்களுக்கு முதல்ல திருமணம் செய்திருக்கிறாங்க. அந்த மனைவியும் கூட, அந்த பெண்ணும் கூட ஒரு மருத்துவர். தன்னுடைய வேலையை சில நாட்களுக்கு முதல்ல விலகி ராஜினாமா செய்து கணவரோட பிள்ளைகளோட போய் லண்டனில் செட்டில் ஆகிறதுக்குன்னு சொல்லி அவங்க இந்த அகமதாபாத் கட்விக் விமானத்தில் பயணம் செய்திருக்கிறாங்க லண்டனுக்கு வர்றதுக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த மூன்று பிள்ளைகளும் ரெண்டு கணவனும் மனைவியும் இன்றைக்கு மொத்தம் அஞ்சு பேரும் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற யாருமே இன்றைக்கு உயிரோடு இல்லை. இத்தனைக்கும் அந்த புகைப்படத்தை பார்க்குற நேரத்திலேயே வந்து நம்மளால் அதை தாங்க முடியாமல் இருக்குது. பார்க்குற சாதாரணமாக எந்த விதமான நேரடியான சம்மந்தமும் தொடர்பும் இல்லாத எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால் அதோட சம்மந்தப்பட்டிருக்கிற அந்த குடும்பத்துக்கு உறவினர்களுக்கு எப்படி இருக்கும்ன்றதை நினைச்சு கூட பார்க்க முடியாமல் இருக்குது. அதில் இருக்கிற ரெண்டு ஆண் பிள்ளைகளுக்கும் வெறும் அஞ்சு வயது மட்டும்தான். அதில் இருக்கிற பெண் பிள்ளைக்கு எட்டு வயது. அந்த ஒட்டுமொத்த குடும்பமே இன்றைக்கு உயிரோடு இல்லை. மருத்துவர்கள். இன்னும் ஒரு பிக்சர் நான் காட்டுறேன். இதில் இருக்கிற நபர் வந்து ஜெயத் ஜெயத் தன்னுடைய மனைவியோடையும் பிள்ளைகளோடையும் லண்டனுக்கு போகிறதுக்கு பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். அதில் மற்றவர் சகோதரர். அந்த சகோதரர் சொல்கிறார், என்னுடைய சகோதரியும் கூட இதே விமானத்தில் லண்டனுக்கு போகிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் டிக்கெட் கிடைக்காம போனதால் அவங்க பயணம் செய்யலை. என்னுடைய சகோதரன் மட்டும் மனைவியோடையும் இந்த ரெண்டு பிள்ளைகளோடையும் பயணம் செய்திருந்தார். இன்றைக்கி அவங்களுடைய சடலங்களை கூட கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. கடைசி வரைக்கும் சடலம் இல்லாமல் ஏதாவது ஒரு தகவல் தெரியாமல் நான் இந்த இடத்துல இருந்து போக போகிறது கிடையாதுன்னு சொல்லி அவர் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் மணித்தியால கணக்காக தொடர்ச்சியாகவே காத்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு கொடூரமான சம்பவம் இந்த குடும்பத்துக்கு பதிவாகி இருக்கு. இன்னும் ஒரு பிக்சர் நான் காட்டுறேன். இந்த குடும்பத்தில் இருந்த மூன்று பேரும் இன்றைக்கு உயிரோடு இல்லை. அந்த பிள்ளைக்கும் நாலு வயது, கணவன் மனைவி நாலு வயதான பெண் பிள்ளை, மூன்று பேரும் இன்றைக்கு உயிரோடு இல்லை. இவர் ஒரு வர்த்தகர், லண்டனை சேர்ந்த வர்த்தகர்னு சொல்லி சொல்லப்படுது. இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர். அவர் பற்றி அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வெளியிட்டிருக்கிற கருத்துக்களை பார்க்குற நேரத்தில் வந்து எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷனாக இருந்தாலும் கூட இந்த மாதிரியான துர்ப்பாக்கிய சம்பவங்கள் பதிவாகும் போது எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. யார் எவருன்னு சொல்லி எதுவுமே கிடையாது. யாருக்கு வேணும்னாலும் எந்த நேரத்தில் வேணும்னாலும் எதுவும் நடக்கலாம்ன்றதுக்கான ஒரு உதாரணம் தான் இவருக்கு நடந்திருக்கிற இந்த சம்பவமும் கூட. சில நாட்களுக்கு முதல்ல பலஸ்தீனத்தில் இருக்கிற மக்கள் பசியோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி தாங்கிக் கொள்ள முடியாம ஏதாவது செய்யணும்னு சொல்லி தன்னுடைய சமூகத்தோட சேர்ந்து பணம் சேகரித்து பொருட்கள் அனுப்பி வைக்கிறதுக்காக அதை ஒரு சேரிட்டிக்கு கொடுத்திருக்கிறார் என்ற தகவல் கூட இன்னைக்கு ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. இந்த விபத்துல அதிர்ஷ்டவசமா உயிர் பிழைச்ச மிராக்கிள் மேன் சொல்லி இன்றைக்கு அடையாளப்படுத்தப்படுற விஸ்வகுமார் ரமேஷ் அவர் உயிர் பிழைச்சிருந்தாலும் அவருடைய சகோதரர் அஜய்குமார், ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியும் தான் இதில் பயணம் செய்திருக்கிறாங்க. அஜய்குமார் இன்றைக்கு எங்கன்றது தெரியாது. அவருடைய சடலம் கூட இதுவரைக்கும் அடையாளம் காணப்படாமல் இருக்கு. கருகுன நிலையில மீட்கப்பட்ட சடலங்கள்ல அவருடைய சடலமும் இருக்கலாம்னு சொல்லி சந்தேகிக்கப்படுது. விஸ்வகுமார் ரமேஷ் சொல்றாரு, நான் எப்படி உயிர் பிழைச்சேன்ன்றது எனக்கு தெரியாது. முப்பது செகண்டுக்குள்ள கண்மூடி திறக்கிறதுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சது. பெரிய ஒரு சத்தம் கேட்டது. அந்த சத்தத்துக்கு பிறகுதான் விமானம் கீழே விழுந்து உடைஞ்சி நொறுங்கி தீப்பற்றி எரிஞ்சிருக்குன்னு சொல்லி அந்த சம்பவத்தை வந்து அவர் விவரிச்சிருக்கிறார். அவர் இருந்த சீட் தானதுக்கான காரணம்ன்ற மாதிரி இன்றைக்கு நிறைய பதிவுகளை நீங்க பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. லெவன் ஏன்றது வந்து இன்றைக்கு மிக பிரபலமான ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குன்னு நாங்கள் ஃப்ளைட்ஸில் பயணம் செய்கிற சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் லெவன் ஏ டிக்கெட் தான் புக் பண்ணணுன்ற மாதிரியும் சிலர் வந்து பதிவு செய்கிறதை நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவரே சொல்கிறார், நான் உயிர் பிழைச்சது வந்து ஒரு மிராக்கிள் தான் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். நான் கூட நினச்சி பார்க்கல, கண்முழிச்சு பார்க்குற நேரத்தில் நான் உயிரோடு இருக்கிறேன்ன்றதை அப்போ தான் நான் நம்பினேன். சுற்றி பார்த்தா எல்லாமே சடலங்கள் கருகி போன நிலையில இருந்தது. பக்கத்தில் இருந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்து தான் நான் வெளியில் வந்தேன். எப்படி திறந்தேன், எப்படி வெளியில் வந்தேன், எப்படி உயிர் பிழைச்சேன்ன்றது எனக்கே தெரியாது. முப்பது செகண்டுகளுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ நான் உயிரோடு இருக்கிறேன்றதை கூட என்னால் நம்ப முடியாமல் இருக்குன்னு சொல்லி அவரே சொல்றார். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் அர்ஜுன், இந்த பக்கத்தில் இருக்கிறது அர்ஜுனுடைய மனைவி. சில நாட்களுக்கு முதல்ல தான் அர்ஜுனுடைய மனைவி லண்டனில் உயிரிழந்திருக்கிறாங்க. இது ஒரு சம்பவத்தில் உயிரிழந்திருக்கிறாங்க. கடைசியாக மனைவியுடைய அஸ்தியை கரைக்கிறதுக்குன்னு சொல்லி தான் அவர் இந்தியாவுக்கு குஜராத்துக்கு பயணம் செய்திருக்கிறார். தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளையும், நாலு வயதான பிள்ளையையும் எட்டு வயதான பிள்ளையையும் தனிய வீட்டில் லண்டனில் விட்டு கொண்டு தான் அவர் குஜராத்துக்கு போயிருக்கிறார். இன்றைக்கு அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் யாருமே கிடையாது. எங்கன்னு சொல்லி அப்பாவுக்கு என்ன நடந்தது, அம்மாவுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி விளங்கி கொள்கிற நிலைமையில கூட அந்த பிள்ளைகள் இருப்பாங்களான்றது யாருக்குமே தெரியாது. அப்படி அஸ்தியை கரைச்சி கொண்டு லண்டனுக்கு திரும்புகிற சந்தர்ப்பத்தில் தான் அவர் இந்த விபத்தில் சிக்கியிருக்கிறார். இன்றைக்கு அவரும் உயிரோடு இல்லை. அம்மா அப்பா விழந்த ரெண்டு பிள்ளைகள் தனி அன்றைக்கு லண்டனில் தவிச்சு கொண்டிருக்கிறாங்க. அடுத்தது விஜய் ரூபானி, குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர். அவருடைய மனைவியும் மகளும் லண்டன்ல இருக்கிறாங்க. ரெண்டு பேரையும் பார்த்து கொண்டு மனைவியை கூட்டி கொண்டு திரும்ப இந்தியாவுக்கு திரும்புறதுக்காக தான் அவர் திட்டமிட்டிருக்கிறார். அவரும் இந்த விபத்தில் சிக்கி இன்றைக்கு உயிரோட இல்லைன்றதும் ஒரு செய்தியாக இன்றைக்கு மாறியிருக்கு. இந்த விமானத்தில் பயணம் செய்ய இருந்த பூமி சௌஹான் சொல்லப்படுற ஒரு பெண் பத்து நிமிஷங்கள் தாமதமானதால இந்த விபத்திலிருந்து தப்பி இருக்கிறார். விமானம் வந்து போர்டிங் முடிஞ்சிருக்கு பன்னிரெண்டு பத்துக்கு, பன்னிரெண்டு இருபதுக்கு தான் இவங்க அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்கிருந்த ஆஃபீஸர்ஸோட அதிகாரிகளோட வந்து கிட்டத்தட்ட சண்டை பிடிச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் நான் குயிக்காக முடிச்சு கொண்டு போயிடுவேன்னு சொல்லி கேட்டாலும் கெஞ்சினாலும் கூட அங்கிருந்தவர்கள் விடல. நான் திரும்பி போயிருந்தேன், ஏமாற்றத்தோட திரும்பி போயிருந்தேன். திரும்ப திரும்ப அதே நினைச்சு கொண்டிருந்தேன். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு பிறகுதான் நியூஸில் பார்த்தேன், அதே விமானம் நான் பயணம் செய்த இருந்த விமானம் தான் விபத்துக்குள்ளாகி இருந்தது. டிராஃபிக் காரணமாக சரியான நேரத்துக்கு என்னால் போக முடியாமல் இருந்ததுன்னு சொல்லி நான் வருந்தினாலும் இன்றைக்கு வந்து என்னுடைய உயிரை அது காப்பாற்றி இருக்குன்னு சொல்லி அந்த பெண் ஊடகங்களுக்கு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. சில நேரங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிற நேரத்தில் நாங்கள் வருந்துவோம், காசு செலவாகி இருக்கு, நினைச்ச நேரத்துக்கு போக முடியாமல் இருக்குன்னு சொல்லி நாங்கள் வருந்துவோம். ஆனால் பொதுவாக சொல்கிற மாதிரி கெட்டதுலையும் ஒரு நல்லது நடக்கும் என்ற மாதிரி தான் இந்த பூமி சௌஹான்னு சொல்லப்படுற பெண்ணுக்கும் கெட்டதில் ஒரு நல்லது நடந்திருக்கு. பத்து நிமிஷ தாமதம் அவருடைய உயிரை வந்து இன்றைக்கு காப்பாற்றி இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுமே நிறைய கதைகள் ஊடகங்களில் வழக்கமாக பேசப்படும். இன்றைக்கி ஒரு மிக பிரபலமான ஒரு அஸ்ட்ராலஜர், ஒரு ஜோதிடர் சம்பந்தமாகவும் பேசப்பட்டு வருது. ஷர்மிஸ்தான்னு சொல்லப்படுற இந்த அஸ்ட்ராலஜர் ஜோதிடர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுலேயே சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கொடூரமான விமான விபத்துகள் சம்பந்தமான செய்திகளை நாங்கள் கேள்விப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி போன வருஷமே ஒரு பதிவை போட்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு போன கிழமை திரும்பவும் அதே போஸ்ட்டை வந்து ரீட்வீட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நான் இப்போவும் நான் சொன்னதை உறுதியாக நம்புறேன்னு சொல்லி ஒரு கிழமைக்கு முதல்ல அவங்க பதிவு செய்திருக்கிறாங்க. நிறைய கருத்துக்கள் அது சம்பந்தமாக பேசப்பட்டு வருது. இன்றைக்கி சர்வதேச ஊடகங்கள் வரைக்கும் இவருடைய எதிர்வு குரல் இல்லாட்டி இவருடைய ஜோதிடம் அந்த ட்வீட்டுன்றது பேசப்படுற அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயமா மாறி இருக்கு. விமர்சனமான கருத்துக்கள் இருக்கு. இது வந்து ஒரு சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சில நேரங்களில் எந்த வருஷமா இருந்தாலும் விமான விபத்துக்கள் நடக்கலாம் என்ற மாதிரியான கருத்துக்கள் எப்படி இந்த அளவுக்கு துல்லியமா நீங்க கணிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி பாராட்டுற மாதிரியான கருத்துக்கள்னு சொல்லி ஏற்கனவே இந்த நபர் வந்து எதிர்வு கூறியிருக்கிறார் என்ற விஷயம் சர்வதேச ஊடகங்கள் வரைக்கும் இன்றைக்கு பேசப்பட்டு வருது. இதே நேரம் இந்த விமான விபத்து நடந்த நாள் நேற்றைய நாள் காலையில ஒரு ஊடகத்தில் மிட்டே என்று சொல்லப்படுற பத்திரிகையில பிரசுரமாகி இருக்கிற ஒரு விளம்பர படமும் ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அப்படி சிம்சன்ஸ் ப்ரெடிக்ஷன் இருக்குமோ அதே மாதிரி இந்த பத்திரிகையிலையும் அதே மாதிரி இந்த விமானம் விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் அதுக்கு பிறகு எடுக்கப்பட்ட காட்சிகளில் வந்து கட்டடத்துக்குள்ள மோதி வால் பகுதி மட்டும் மிச்சம் இருக்கிற மாதிரியான புகைப்படம் தான் வெளியாகி இருந்தது ஊடகங்கள்ல. அதே மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு புகைப்படத்தை பிரசுரம் செய்து சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டுகளுக்கு ஊக்குவிக்கிற மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு விளம்பரமாக இது அமைஞ்சிருந்தது. நிறுவனம் சொல்லியிருக்கிற பதில் என்னன்னு சொன்னால், நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுலேருந்து போன வருஷத்திலிருந்து ஏர் இந்தியாவோட சேர்ந்து இந்த மாதிரியான சில செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இது ஏற்கனவே இந்த நாளில் மட்டும் கிடையாது, ஏற்கனவே வடிவமைக்கப்பட்ட ஒரு விளம்பரம் இப்போ பிரசுரமாகி இருக்கு. அதுக்கு நாங்கள் வருந்துறோம். இது ஒரு எதிர்வு கூறலோ இதுக்கு பின்னால் எந்த விதமான மர்மமோ கிடையாதுன்னு சொல்லி அந்த விளம்பரத்தை அந்த நிறுவனம் இன்னைக்கு திரும்ப பெற்றுக் கொண்டிருக்கு. இந்த மாதிரியான கதைகள் கூட இந்த சம்பவத்துக்கு பிறகு அதிக அளவு பேசப்பட்டு வாரதையும் பார்க்க முடியுது. ஒரு பக்கம் இந்த விமான விபத்தில் உயிரிழந்தவர்களினுடைய சடலங்களை அடையாளம் காண முடியாமல் இருக்கின்ற மாதிரியான துயரமான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிற நிலையில இந்த மாதிரியான ஒரு சில செய்திகள் தகவல்கள் கூட ஊடகங்கள்ல அதிக அளவில் பேசப்பட்டு வருது.
அந்த குடும்பங்களுக்கு தான் அதனுடைய வலி என்னன்றது தெரியும். தன்னுடைய நெருக்கமான ஒருத்தரை வந்து இழந்திருக்கிறார்ன்றதையும் தாண்டி அவருடைய சடலத்தை கூட வீட்டுக்கு கொண்டு போக முடியாமல் மணித்தியால கணக்காக ஒரு நபர் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் காத்து கொண்டிருக்கிறார். நேரடியாக சம்மந்தப்படாமல் செய்திகளில் ஊடகங்களில் பார்த்து தெரிஞ்சு கொள்கிற எங்களுக்கே அதிலிருந்து மீள முடியாமல் இருக்குன்னு சொன்னால், அதால் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்ன்றதை எங்களால் ஓரளவுக்கு உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.